99 வருட குத்தகை BBTC நிர்வாகத்துக்கு தான். இதுக்கும் தொழிலாளருக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இப்போ தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இங்கே வந்து அது கிராமம் ஆயிடுச்சு, அவருடைய வாழ்விடம் ஆயிடுச்சு. எப்படி மலைவாழ் மக்களுக்கு வந்து அவருடைய மலையகம் வாழணும், அதே போல் இது மலையக மக்கள் ஆயிட்டாங்க. அதனால் இப்போ வந்து BBTC நிர்வாகம் அவங்க வந்து அவங்க காலி செஞ்சுட்டு போட்டோம், நேராக வந்து அரசுக்கு வந்து இது வந்துடும் இல்லையா? அரசு எடுத்து நடத்தலாம். அரசு வந்து அரசு எடுத்துக்கொண்டு நிர்வாகத்தை எடுத்து தன் கையில் எடுத்துக்கொண்டு இந்த தேயிலை தோட்டங்களை அரசு வந்து 5 ஏக்கரோ 7 ஏக்கரோ 10 ஏக்கரோ எப்படி வேணாலும் பிரித்து கொடுக்கலாம்.
விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட விவசாயிகள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்லாம் வந்து அங்கேயே தங்க வைக்கப்படணும், அவருடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். கட்டாயப்படுத்தி வெளியேற்றுறாங்க. கட்டாயப்படுத்தலாம் யாரையும் வெளியேற்றலை, அவங்களா விருப்பப்பட்டு தான் போறாங்க. அப்படி கட்டாயப்படுத்தி வெளியேற்றினா என்கிட்ட வர சொல்லுங்க, நான் உங்களுக்கு.
அது கலெக்டர் மேல தான் குற்றச்சாட்டு. அதாவது தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய குறைபாடுகளை சொல்வதற்காக மாவட்ட ஆட்சியரை அணுகிய போது அந்த தொழிலாளிகளை வந்து 3 பெண்கள் போயிருக்கிறாங்க, ஒரு வழக்கறிஞர் போயிருக்கிறார். வழக்கறிஞர் உள்ள விடல 3 பெண்மணிகளையும் கூட்டிட்டு நீ காலி பண்ணிட்டு போறியா, உனக்கு ஒன்றும் கிடைக்காது, நீ வந்து நீ வெளியே போன்னு சொல்லிட்டு அவர் தான் அவமதிச்சு செஞ்சுக்கிறாரு. அவர் மூலமாக எப்படி நன்மை கிடைக்க முடியும்? யாருக்கிட்ட வந்து முறையிட போறாங்களோ ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து முதல்ல வந்து காது கொடுத்து கேட்கணும். ஒரு தொழிலாளி எப்படி வந்து அவமதிக்க முடியும்? அதனால வந்து இது வந்து வேளாண்மைங்க, இது வந்து ஒரு பயிர், இது வந்து ஒரு பொருளாதாரம். தேயிலை காப்பி தோட்டங்கள் ஏலம்ங்கிறது ஒரு பயிர். இதுன்னு சொல்லப்போனால் வன வளம். இதை வந்து இந்த வனக்காடுகளும் பாதுகாக்கப்படணும், அவருடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படணும். அதனால் வந்து BBTC நிர்வாகத்துக்கான குத்தகை முடிந்து 2028 முடிக்கிறாங்க கூட இப்போவே கணக்கு முடிச்சு அவங்கள போக சொல்லிருக்காங்க. அவங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து தமிழ்நாடு தேயிலை தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு கிட்ட வந்துடும். அரசு வந்து அந்த நிலங்களை பிரித்து கொடுக்கலாம்.
சார், மாஞ்சோலை வளர்ச்சிங்கிறது ஒரு பின்னால் ஒரு பெரிய சோக வரலாறு இருக்குது. இப்போ 17 நாளாக இறந்துருந்தாங்க தாமிரபரணி ஆற்றுல.
ம் ம் ம்
அப்படி ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இந்த வளர்ச்சி உருவாக்குனதுல நீங்கள் உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. இப்போ இந்த தொழிலாளர்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழல் இருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு மனசுக்கு வந்து மிகவும் வருத்தப்படக்கூடிய செய்திங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டதுலேருந்து நாங்கள் வந்து அப்போ வந்து தேர்தலில் வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுதும் கூட நாங்கள் வந்து இங்கிருந்து ஆள் அனுப்பினோம். ஐயா, நாங்கள் யாரும் கையெழுத்து போடலன்னு தான் தொழிலாளர்கள் சொன்னார்கள். நான் மாஞ்சோலை தொழிலாளர்கள் தொடர் வச்சேன், 4 முக்கில் ஊற்றுல எல்லா தொழிலாளர்களும் நாங்கள் யாரும் கையெழுத்து போடல, இப்படியெல்லாம் ஒரு பேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே தவிர, ஆனால் இது என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆல் ஆஃப் சடன் திடீரென்று வந்து ஒரே நாளில் வந்து வேலையை நிறுத்திட்டு வந்து திட்டமிட்டு வந்து சதி செய்து அச்சுறுத்தி அவர்கள் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க.
வெளியேற்ற விட மாட்டோம்னு உறுதியாக சொல்கிறீங்க. என்ன மாதிரியான போராட்டத்தை முன்னெடுக்க போகிறீங்க சார்?
அது மாதிரி ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த போராட்டங்கள் யுத்திகள் அறிவிக்கப்படும். ஆனால் ஒரு காலத்திலும் இங்கே இருக்கிற தொழிலாளிகளை வந்து மாஞ்சோலை விட்டு கீழே இறக்க விட மாட்டோம்.
மீண்டும் திரு கிருஷ்ணசாமிகிட்ட வலுவான ஒரு போராட்டத்தை எதிர்பார்க்கலாம்.
இல்லை, அது எப்பொழுதுமே வலுவான போராட்டங்கள் இருக்குதுங்க. அது வந்து மீண்டும்ங்கிறது இல்லை, நாங்கள் இப்போ தொடர்ந்து தேவையான அளவுக்கு எவ்வளோ டோஸ் கொடுக்கணுமோ கொடுத்துருக்குறோம். இப்போ ஹெவி டோஸ் கொடுக்கணும் கொடுத்துரும்.
Sir okay okay, thank you sir.